மாதாவின் கண்ணீர் மீது பக்தி முயற்சி என்பது மாதா உலகில் இருக்கும்போதும் பல்வேறு காட்சிகளிலும் மற்றும் சுரூபங்களிலும் சிந்தும் கண்ணீர்களுக்கு பரிகாரமாக ஜெபிக்கப்படுகிறது. என் அன்னையின் கண்ணீரின் நிமித்தமாய் கேட்கப்படும் எந்த மன்றாட்டும் கேட்கப்படும் என்பதே இயேசுவின் வாக்குறுதி. மரியன்னையின் கண்ணீரை தியானிக்கிற நாம் அவரது வியாகுலங்களையே தியானிக்கிறோம். அவரது வியாகுலங்களுக்கு நமது ஆண்டவர் இறங்குவதால் வியாதிகள் நீங்கவும், மனமாற்றம் பெறவும், ஆத்துமாக்கள் உத்தரிப்பு கடன் தீர்க்கவும், போராட்டங்களை வெல்லவும், விசுவாசத்தில் உறுதிப்படவும், இன்னும் பல ஆசீர்வாதங்களை பெறவும் இந்த ஜெபமாலையை ஜெபிக்க திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இந்த ஜெபமாலை பக்தியை அங்கீகரித்தார். வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். கண்ணீரின் அன்னையின் ஜெபமாலை. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தொடக்க ஜெபம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே, உமது பாதத்தடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து உமது துயரம் நிறைந்த சிலுவை பாதையில் அனுதாப வேதனையுடன் உம்மை பின் சென்ற உம்முடைய தாயின் கண்ணீர்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். நல்லவரான ஆண்டவரே, உம்மிக புனித அன்னையின் கண்ணீர்கள் எங்களுக்கு தரும் பாடங்களை நாங்கள் எங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதனால் பூவுலகில் உமது திருச்சித்தத்தை நிறைவேற்றவும் விண்ணுலகில் நித்தியத்திற்கும் உம்மை புகழ்ந்து துதிக்கவும் தகுதி பெற்றவர்களாகும்படி செய்தருள்வீராக. ஆமேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நமது நம்பிக்கை மட்டுமே நமக்கு அடித்தளமாக இருப்பதால் நாம் நமது நம்பிக்கையை அறிக்கை செய்வோம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியாரால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். போந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். இயேசு கற்பித்த ஜெபத்தை அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இறை அன்னையின் பரிந்துரையை வேண்டி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவே, ஓர் வாள் உம் இருதயத்தை ஊடுருவும் என்ற சிமியோனின் தீர்க்க தரிசனத்தை கேட்டு உமது தாய் சிந்தின கண்ணீர்களை பார்த்து எங்கள் துயர வேளைகளில் நாங்கள் விசுவாசத்திலும் உமது அன்பிலும் உறுதியோடு இருக்க கிருபை செய்தருள இந்த முதலாம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும் விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும் உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உமது அன்னை எகிப்துக்கு ஓடி போன போது சிந்திய கண்ணீர்களை பார்த்து எல்லா அகதிகள் மேலும் உம்மேல் உள்ள விசுவாசத்திற்காக நரக வேதனைகளை அனுபவிக்கிறவர்கள் மேலும் இரக்கமாயிருக்க இந்த இரண்டாம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஓ என் இயேசுவே,
இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, மூன்றாம் நாளாக உம்மை காணாமல் உமது தாய் தேடி அலைந்தபோது சிந்திய கண்ணீர்களை பார்த்து உம்மை இழந்துவிட்ட ஆன்மாக்களை மீண்டும் உம்மை கண்டடைய கிருபை செய்ய இந்த மூன்றாம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும்,
விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய வேதனை நிறைந்த சிலுவையின் பாதையில் நீர் நடந்து சென்றபோது உமது தாய் சிந்திய கண்ணீர்களை பார்த்து நோயாலும் துன்ப துயரங்களாலும் நாங்கள் வருந்தும்போது எங்களுக்கு ஆதரவாயிருந்து தற்பறைகளில் விழுகிறவர்களின் வழியும் உயிரும் உண்மையும் நீரே என்பதை அவர்களுக்கு காட்டி அருள இந்த நான்காம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, சிலுவையிலே தொங்கி மரண அவஸ்தைப்பட்ட போது உமது அன்னை வடித்த கண்ணீர்களை பார்த்து மரண அவஸ்தையாய் இருக்கிறவர்கள் மேல் இரக்கமாயிருந்து நாங்கள் எங்கள் மரணத்தை உமது கரங்களிலிருந்து அன்போடு ஏற்றுக்கொள்ள கிருபை செய்ய இந்த ஐந்தாம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, நீர் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு வியாகுல மாதாவின் மடியில் வளர்த்தப்பட்ட போது அத்தாய் சிந்திய கண்ணீர்களை பார்த்து துன்ப வேதனைப்படுகிறவர்கள் மேல் இரக்கமாயிரும். அவர்களின் சக்திக்கு அதிகமான துன்பங்களை இறைவன் அனுமதிக்க மாட்டார் என்ற உண்மையை அவர்கள் உணர செய்ய இந்த ஆறாம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளியலை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, நீர் கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்ட போது உமது அன்னை சிந்திய கண்ணீர்களை பார்த்து நாங்கள் உம்மில் உயிர்ப்போம் என்ற நம்பிக்கையால் மரண பயத்தை மேற்கொள்ள கிருபை செய்ய இந்த ஏழாம் மணிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளியலை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஓ இயேசுவே, உமது மகா பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும். ஓ என் இயேசுவே, இவ்வுலகில் உம்மை அதிகமாக நேசிக்கவும், விண்ணுலகில் உம்மை அதிகமாக போற்றவும், உம்மோடு வாழவும் செய்கின்ற பரிசுத்த அன்னையின் இரத்த கண்ணீரின் துளிகளை நீர் கனிவோடு தயவாய் கண்ணோக்கி பார்த்தருளும். ஆமீன். இறுதி ஜெபம். ஓ மரியாயே, சிநேகத்தினுடையவும் துயரங்களுடையவும் இரக்கத்தினுடையவும் தாயே, உம்முடைய ஜெபங்களை எங்களுடைய ஜெபங்களுடன் சேர்த்து எங்களுடைய வேண்டுதல்களை உமது தயவுள்ள இரத்த கண்ணீரின் பெயரால் ஏற்றுக்கொண்டு நாங்கள் இயேசுவையே எப்போதும் நோக்கியிருக்கவும், நாங்கள் கேட்கும் வரப்பிரசாதங்களுடன் இறுதியாக நித்திய ஜீவ கொடையையும் தந்தருளும்படி உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். உமது இரத்த கண்ணீரால் துயரம் மிகுந்த தாயே, சாத்தானுடைய ஆட்சியை அழித்தருளும். தெய்வீக சிநேகத்தால் கட்டுண்டவராகிய இயேசுவே, உலகத்தை பயமுறுத்தும் தற்பறைகளிலிருந்தும் அதனை காப்பாற்றியருளும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.